உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சித்திரை பதிமூணாம் தேதி அன்று ராகு ஜென்மராசியிலும் கேது சிம்மராசியிலும் பிரவேசிக்கின்றனர். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறுகிறார். ஏற்கனவே ஜென்மராசியில் ஏழரை சனி காலம் நடைபெறுகிறது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். தேவையற்ற அலைச்சல்களையும் உடல் உழைப்பையும் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஜோதிடக்கலையின் விதிகளின்படி ஜென்மச்சனி காலத்தில் மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமை பாதிக்கப்படும். செலவுகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தல் நன்மை செய்யும். உத்தியோகம். ஜென்மச்சனி காலத்தில் பணிச்சுமை அதிகமாகவே இருக்கும். அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூர் செல்ல நேரிடும். தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாவிடில் விருப்பத்துக்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடும். நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு காரணமில்லாமல் நிறுத்தி வைக்கப்படும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி பெறுவது கடினம். தொழில் வியாபாரம். ஐப்பசி மாதம் முடியும் வரையில் வர்த்தகத்துறையினருக்கு சந்தையில் போட்டிகள் அதிகமாகும். உங்கள் பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது கடினம். பல தருணங்களில் நிதி நெருக்கடி ஏற்பட்டு கவலை அளிக்கும். வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் நின்று போகும். புதிய முயற்சிகள் அனைத்தையும் ஒத்தி போடுவது நல்லது. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு சிலர் விலகிவிடக் கூடும் என்பதையும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. கலைத்துறையினர். ஐப்பசி இரண்டாம் வாரத்திலிருந்து புத்தாண்டு முடியும் வரையில் சற்று சிரமமான காலகட்டமாகவே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. வருமானம் வரும்போது சிக்கனமாக இருந்து சேர்த்து வைத்துக் கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். எதிர்பார்த்திருந்த வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கலைத்துறையினருக்கு இப்புத்தாண்டு ஓரளவே நன்மை செய்யும். அரசியல் துறையினர். விசுவாவசு தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்திலிருந்து ஐப்பசி மாதம் முடியும் வரையில் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்கும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவும் நம்பிக்கையும் உற்சாகத்தை அளிக்கும். புதன் சுபபலம் பெற்று விளங்குவதால் பத்திரிகைகளின் ஆதரவு பக்கபலமாக நிற்கும். மாணவ மாணவிகள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டின் புரட்டாசி முடியும் வரையில் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. படிப்பில் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்விக்கு உங்கள் விருப்பம் போல் இடம் கிடைக்கும். ஐப்பசி மாதத்திலிருந்து படிப்பில் சிறிது பின்னடைவு ஏற்படக்கூடும் என்பதை கிரகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தேவையற்ற விஷயங்களில் உங்கள் மனதை செலுத்துவதனால் உங்கள் கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படும். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் அவசியம். விடுதிகளில் தங்கி படித்து வரும் இளைஞர்கள் தாங்கள் உண்டு தங்கள் படிப்பு உண்டு என்றிருப்பது அவர்கள் எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். விவசாயத்துறையினர்.
ஐப்பசி மாதம் முடியும் வரையில் கிரகநிலைகள் உங்களுக்கு அனுகூலமாகவே உள்ளதால் பயிர்கள் செழித்து வளரும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. கால்நடைகள் அபிவிருத்தியை அடையும். நவீன விவசாய வசதிகள் ஏற்படுவதால் உடல் உழைப்பும் குறையும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது வாங்கும் கடன் வளரும் எனவும் அவற்றிலிருந்து மீண்டு வருவதும் கடினம் எனவும் ஜோதிட நூல்கள் விளக்கியுள்ளன. பெண்மணிகள் திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். இரவு நேர பயணங்களையும் வாகனங்கள் ஓட்டுவதையும் தவிர்ப்பது அவசியம். திருமணத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள் உண்டாகும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சனி மற்றும் ராகுவால் ஏற்படும் தோஷத்திற்கு சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.